ரெண்டா ஒண்ணுதான் தெரியுது.
இந்த இன்னும் ஒன்று இருக்கு, ஒரு கட்டு இருந்தா.
அசையாதீங்க.
கிட்ட வராதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, பேய்கள் நிறைய நடமாடுற ஒரு இடத்துக்கு தான் இப்போ நான் வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பேயை இன்டர்வியூ எடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் ரிஸ்க் தான் இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஆல்ரெடி அக்கா ஒரு லைட்டாக உருவம் தெரிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அதனால தான் தலைவன் ரொம்ப பயந்து போயிருக்கான். உங்களுக்காக அந்த ரிஸ்க் எடுத்து அந்த வீடியோ பண்ணுறோம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு நம்ம ஏரியாவில் உள்ள ஒரு அவுட் சைடுக்கு உள்ள ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். நிறைய பாலஞ்ச பங்களா, பேய்கள்லாம் தங்குற இடமே பாலஞ்ச பங்களா தான். அது உங்களுக்கே தெரியும். யாரெல்லாம் வந்திருக்கோம்னா, நாங்கள் 2 பேர், கேமராமேன் ஒருத்தர், 3 பேர் தான் வந்திருக்கோம். இப்போ பேய் மாதிரி தான் இருக்கா.
நானே லைட்டா பையன் வேற.
சரி வாங்க உள்ள போயிடலாமா?
இந்த அதுல ஒரு வீடு, அப்பதான் ஒன்று வீடு பார்த்தோம் தெரியுமா? அந்த வீட்டுக்கு போமா?
இந்த வீடு அந்த
அந்த வீடு தான்.
நாங்கள் பாருங்களேன், பாருங்க, சுற்றி காடு, சுற்றி காடு, நடுவில் அந்த ஒரு பாழடைஞ்ச பங்களா மாதிரி ஒரு சின்ன ரூம் மாதிரி ஒன்று இருக்குது.
உண்மையில பேய் வீடு மாதிரி தான் இருக்கு. காடு நடுவுல வீடு
அங்கே இருந்தால் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கும்னு நினைக்கிறேன்.
போமா? ஆ கேமராமேன் நீங்கள் தான் ஓகே சொல்லணும். அப்பப்போ அவனை பார்த்துக்கோ, ஓடிடுவான்.
ம் சொல்ல வர மட்டும் ஓடிடாத.
பாதை இருக்கா?
பாதை எங்க அந்த சைடு பார்ப்போம். இந்த இங்கிட்ட ஒரு பாதை இருக்கு, லைட் அடியா.
என்னது?
ஏதோ சவுண்டு கட்ட மாதிரி இருந்துச்சு.
குருவி குருவியா?
குருவியா தான் இருக்கும் நினைக்கிறேன். ஆந்தையா இருக்குமோ?
நைட் டைம்ல இந்த சவுண்டே ஒரு பயத்தை கொடுத்துருக்கு நமக்கு. என்ன
வவ்வால் சவுண்ட் இருக்குன்னா ஆந்தை சவுண்டா தான்.
இந்த ரூம் தானே?
இந்த ரூம் தான். வீடை பார்த்தே
என்னது? நீ ஓடுற, இரு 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 இரு. சத்தியம் பண்ணி எங்கேயும் போக மாட்டேன்னு
நீ முதல் சத்தியம் பண்ணி என் மேல.
சத்தியம் பண்ணு, எங்கேயும் போகக்கூடாது.
நீ சத்தியம் பண்ணு. அம்மன் மேல சத்தியமா போக மாட்டேன். சந்தமணி மேல சத்தியமா எங்கேயும் நான் போக மாட்டேன்.
நான் அக்னி மேல சத்தியமா எங்கேயுமே போக மாட்டேன்.
சூடு தண்ணி சத்தியம் பண்ணணும் நீ.
இது பயந்துக்கலாம்.
என் நெஞ்சு தொட்டு பாருல.
ஏய் நீ எங்க போற? இங்க வாழ. ஏய் சொன்ன கேளுங்க வா.
என் நெஞ்சு இல்லை, என் நெஞ்சு தொட்டு பாருல.
நீங்க என்ன அல்ட்ரா
திக்கு திக்கு திக்குன்னு ஆயிட்டே.
ஏய் ஓட நீ முதல்ல ஒரு நிமிஷம் இரு, இரு இரு ஓடாத இவனை. ஒரு நிமிஷம் தான்.
சொல்லாங்களாம் ஓடிடாத.
நீ இல்ல இல்ல அது ஏதோ காடான்னு நினைக்கிறேன். அது படுத்துருக்கு, நம்ம டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம், பறந்துருக்கு, அவ்வளவுதான்.
காடை. ஆமா, காடெல்லாம் கௌதாரியா இருக்கும்.
வேற என்னன்னு மட்டும் பாத்துக்கிறோம். நீ பயப்படாத முதல்ல. நீ பயந்தனா இன்னும்
நீ பயந்தானா நீ சொல்லணும் ஓடிடாத பின்னாடி.
இந்த வீடு தெரியுதா?
லைட் அடி, அங்கிட்டு லைட் அடி. என்ன மாதிரி இருந்துச்சு டக்குன்னு பார்க்குறேங்க. என்ன சவுண்டு கேக்குது?
இது காடை. காடை அந்த இடத்துல வந்து நிறைய இருக்கு. வௌவால் காடெல்லாம் அது வந்து நம்ம போகிறத பார்த்து அது பயந்து ஓடுது. வேற எதுவுமே கிடையாது. நம்ம முதல்ல நம்ம பயப்படக்கூடாது. வா வா.
நீ முன்னாடி போனா உன் பின்னாடி வா.
இரு இரு
ஏய் நடுப்புல என்னதுல தெரியுதுங்க?
இரு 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 இரு, பயப்படாத. முள்ளுல ஒன்று சரி இரு வந்துரு, இங்கிட்டு வா.
போயிடும் காலைல வர முள்ளு குத்துட்ட.
தம்பி பாத்தியா? தெரியுதா? கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா.
என்னதுல
இங்க வா இங்க வாங்க வாங்க வா. அட நீ பயப்படாத, ஒரு நிமிஷம் இருல. என்னது இது? ஏழு ஏழு மனுஷன் இரு இரு, நீ ஏன் ஓடுற?
யாரோ உட்காந்த மாதிரி இருக்கு.
இரு, இங்கிட்டு வாங்க வாங்க வாங்க. ஏதோ தீ எரியுதா?
தீ எரியல, யாரோ உட்காந்த மாதிரி இருக்குல்லங்க.
ஏதோ இல்லல, ஏதோ தீ எரியுதுல.
தீ எரியல.
தீ இல்லையே.
இப்போ இல்ல.
ஷோ என்னதுன்னு தெரியலையே அது.
வா,
குமார் ஆட்டோ சொல்லுங்க.
மனுஷன் மாதிரிதான் இருக்கு.
ஏய் மாதிரி இல்லையே.
கிட்ட போய் பார்க்குமா என்னன்னு?
வேண்டாம் வேண்டாம், போயிடுவா
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஏன் பயப்படுற? நான் இருக்கேன், வா வா வா.
போயிடும். இது ஒப்பேற நம்மளுக்கு போவா.
ஓடாத நீ. யாரு
ஹலோ, யார் நீங்க?
யாரு இது?
யார் நீங்க?
இது அசீதால.
செஞ்ச மாதிரிதான் இருக்கு லைட்டா.
யார் நீங்க?
ஏ ஏதோ அசைதுல.
போ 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 இங்க வராத, போட. இல்ல இருந்துச்சுல.
ஆமா காண.
ஏ தம்பி, என்ன இது?
ஓ இல்லை, அதுல இருந்து இங்க புள்ள வந்துச்சு.
தெரியுதா? எனக்கு தெரியுது. இது மனுஷன் தானே, யாரும் பயம் கட்டுறானா?
தெரியல, யாரும் உட்காந்து எரிஞ்சு கல் விட்டு எரிங்கண்ணே.
வா தம்பி, கிட்ட போவான்.
கல்லை கொண்டு எரிஞ்சு பார்ப்போம் அவனை.
வேண்டாம் வேண்டாம், ஒரு நிமிஷம்.
ஆ இல்லை, எரிஞ்சு பார்ப்போம். மனுஷனா வேற யார் மாட்டு.
யாரோ பயம் காட்டுறீங்கன்னு மட்டும் தெரியுது. ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க இருங்க இருங்க
இருங்க,
இரு இரு, நீ எதுவும் பண்ணாத, இங்க அமைதியா இரு. என்ன வச்சிருக்க கையில? ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அசையாதீங்க.
கிட்ட வராதீங்க.
சொல்லுங்க, யாரோ இருக்கீங்க அது மட்டும் தெரியுது. விளையாடாதீங்க, எனக்கு பயமா இருக்கு.
சொல்லுங்க. சும்மாவே நான் பயப்படுவேன்.
என்னன்னு பாத்துருமா, ஏதோ ஆளு தான் யாரோ ஓடுனீங்க.
முன்னாடி போன பின்னாடி வா, பின்னாடி வா.
ஒரு ஓடிட்டே இருக்காது. நீ வா.
ஓடுறேன் ஓடுறேன், பின்னாடி வரேன். ஒரு சட்டையை பிடிச்சிட்டேன்.
ரெண்டுல ரெண்டுல
இது ரெண்டு இருக்காடா? இது போயிருமா?
தம்பி, தெரியுதா? கண்ணி தெரியுதா?
எனக்கு ரெட் லைட் என்னமோ தெரிஞ்ச மாதிரி இருக்கு.
இங்க வாங்க வாங்க, ரெண்டு இருக்குல்ல.
தள்ளி தள்ளி போங்க, முன்னாடி பண்ணுங்க.
இன்னும் ரெண்டு
ஏ இப்போ தெரியுதுண்ணே.
ஏ தம்பி தம்பி வாங்க,
இல்லை
ஏ ஆமாம்,
ரெண்டு இருக்குல்ல,
பாட்டம் பாருங்க.
தெரியுதா?
ஆமாண்ணே, ரெண்டா ஒன்று தான் தெரியுது.
இந்த இன்னும் ஒன்று இருக்கு, ஒரு கிட்ட இருந்தா.
இல்லையா?
எங்கண்ணே கூட என்னதுண்ணே தெரியுது?
இது என்னதுல?
இல்லை, கருப்பு கலர்ல இருக்குல்ல,
ரெண்டுல தம்பி ஏழு.
ரெண்டு இருக்குல்ல அது. இருப்போம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. ப்ரோ ப்ரோ, யாரோ யாரோ விளாடுறீங்கன்னு தெரியுது.
யார் பயங்காட்டுதீங்க, விளாடுறேன்னு தெரியுது.
ப்ரோ ஒரு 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 நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இரு, ஒரு நிமிஷம் இருங்க,
ஏனே சொல்லுங்கண்ணா யாருன்ட்டு.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. ஒரு சின்ன சின்ன வீடியோ மட்டும்தான், வீடியோ மட்டும்தான் வந்திருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க.
பயப்படாதீங்க. என்ன பையன் பையன் நாங்களே கிடு கிடு கிடுன்னு நடுங்கிட்டு வந்திருக்கோம். கை நடுக்குதுல எனக்கு.
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க ப்ளீஸுங்க.
போயிருமா? இல்லை ஸ்டிக்கு நெறி
என்ன புருஷன் பொண்டாட்டி பையானே?
சத்தமே இல்லை தம்பி.
ஆம்பளை பேய்.
நைட் டைமில் அது
அப்படி
ஒரு பணமாக இருக்குல்ல, கண்டிப்பாக போகணுமா?
என்னண்ணே ஒன்று மட்டும் தான் இருக்கு பாருங்கண்ணே. இப்போ இன்னொன்று காணோம், இன்னொன்று காணோம்.
அதுங்களே அதுங்க ஒரு கேளுங்க, ஒரு சின்ன யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம். உங்களை இன்டர்வியூ மட்டும் எடுக்க சொன்னாங்க, அதை மட்டும் நாங்கள் எடுத்து போயிட்டே இருக்கோம். எங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது சாரி. நைட் டைமில் நீங்கள் ரெண்டு பேரும் Fun பண்ணிட்டு இருக்கீங்க. சாரி சாரி, அதை கோவப்பட்டாதீங்க. நைட் டைமில் Fun பண்ணிட்டு இருக்க டைமில் நம்ம வந்து கெடுத்து விட்டோங்க.
அவங்க என்ன பண்ண இருந்தாங்களோ யாருக்கு தெரியும்.
அதனால் மீசை டென்ஷன் ஆகிட்டு.
மீச இல்ல கொண்ட சொர்ணக்கா டென்ஷன் ஆகுதாங்க.
நாங்கள் 4 டைம் பயந்துட்டோங்க. ப்ளீஸ் ஒன்று ஒரு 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 டைம் மட்டும் எங்களுக்கு
இது பண்ணுங்கக்கா. வேண்டாம், நான் வரலப்பா. இல்லை போக வேண்டாம்.
ஏன் பயப்படுற? ஒன்றும் ஆ என்னங்க கேட்கல.
ஓ
இருங்க இருங்க இருங்க.
என்னது என்னது?
என்ன புரியல. என்னது அளவு சொல்லுங்க. சாரிங்க, நாங்கள் அப்படின்னு பண்ணலை.
யாரு?
இருங்க இருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்சம் பொறுங்க. நாங்கள் ஒரு சின்ன இன்டர்வியூக்காக தான், ஒரு Task video எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
உன் புருஷன் யாரு?
இப்போ நாங்கள் என்ன பண்ணால் நீங்கள் கூலாவீங்கன்னு மட்டும் சொல்லுங்களேன் ப்ளீஸ். மாசா குடிக்கிறீங்களா? சரியா டீ பைத்தியமாக இருக்கும் போலையில.
டீயா? டீல உப்பு கரைச்சி தரேன் குடி.
ஆ சரிங்க சரிங்க சரி. நீ குடிக்கிறதா பேய் குடிக்குமா? பேசாம இரு. ஒரு நிமிஷம்க்கா. ஏக்கா உன் முடியை நான் தொட்டுக்கலாமா? சரிங்க சரி சரி, நான் அப்படியே இருந்துக்கிறேன்.
சரி, நீ உண்மையில பொம்பளை பையா ஆம்பளை பையா?
அப்படி கேட்காத. நீங்கள் பாயா கேயா? ஏய் அப்படின்னு.
ஏய்
நீங்கள் பாயா கேயா? கேயா. ஏன் என்னதுங்க புரியல.
என்ன சவுண்டுங்க இது?
என்னங்க லாஸ்டா ஒரு டைம் மட்டும் சொல்லுங்க. இருங்க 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 இருங்க. எல்லாத்துக்கும் ஆ ஆ சரி, வரல வரல வரல. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உங்களோட ஹைட்டே எவ்வளோதானா? நடங்க ஒரு நிமிஷம், நடங்க ஒரு நிமிஷம் ப்ளீஸ். ஐயோ அம்மா. இரு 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 இரு. அக்கா அக்கா சாரிக்கா, நாங்கள் நீங்கள் கோவத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. ப்ளீஸ் ஒரு சின்ன அக்கா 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 எங்கே போச்சு?
இங்கதான் நின்றுச்சு.
எங்க தம்பி தம்பி கிட்ட வந்து பாரு, நிக்காதலே, போலாம், எங்கிட்டு போல.
அங்கிட்டு போ, அங்கிட்டு போ.
ஆ இங்க போய் இங்க போல போ. ஏக்கு நீங்க பயம் காட்டுறீங்க? ப்ளீஸ் ஒரு ஹெல்ப் தாங்க, ஒரு சின்ன ஹெல்ப் தான், ஒரு டாஸ்க் தான்.
உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் தானே கேட்க வந்தோம்.
ப்ளீஸ் என்னை பயப்படாத, பயம் காட்டாதீங்க நீ.
ஒரு டாஸ்க். இங்க பாருங்க, அவங்க பாருங்க, கிடுகிடு நடுக்க ஆரம்பிச்சேன்.
ஏக்கா ஏக்கா வேற எதுவுமே கிடையாது, ஒரு ப்ளீஸ்க்கா, ஒரு சின்ன இன்டர்வியூ மட்டும்தான் ஏக்கா, ப்ளீஸ் நான் சொல்றது கேளுங்க. நீங்க என்ன பண்ணா நாங்க இது பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. ஏக்கா ஏக்கா இவ்வளோ தூரம் நான் உங்களை தேடி வந்திருக்கேன், உங்க பேராட்டு சொல்லுங்களேன். ஆம்பளை பேயா பொம்பளை பேயா?
இதெல்லாம் காய் பேயா கே பேயா?
அதுக்கே ஒன்றும் இல்லை இல்லை இல்லை, இவன் எடுக்க மாட்டாங்க. நான் தான் ஆங்கரு, நான் மட்டும் தான் ஆங்கரு,
நான் அசிஸ்டண்ட்டுக்கா.
அவன் அசிஸ்டன்ட் தான். நான் மட்டும் உங்களை இன்டர்வியூ எடுத்துக்கிறேன். ப்ளீஸ் ஒரு சின்ன இன்டர்வியூ தான் கொடுத்துருங்க.
ஏதோ சவுண்டு கேட்கல.
சரிக்கா, நீங்கள் போயிட்டு இப்பவுமே இன்டர்வியூ எடுத்துடலாங்களா? உங்களோட ஹிஸ்ட்ரி மட்டும்தான் கேட்பேன், வேற எதுவுமே கிடையாது. எங்கே போகிறீங்கக்கா?
ஐயோ வரலையே.
காஸ்டியூம் போட போகிறேன்னு சொல்லிச்சு, பேய் வந்துருமால?
வந்துரும் நினைக்கிறேன். போமா
ஏக்கா
கேக்கா.
சரிக்கா, சரி போயிடலாம். நான் அங்கே போயிடலாமா? வாங்க.
வாங்க.